புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மாற்றுத்திறனாளி பள்ளியில் மோசடி. தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் மக்கள் நல விடுதலை சங்கத்தின் மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் ராபர்ட் ஜோயல் அரசு பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி அதே சமயம் அரசு நிதி உதவி பெறும் ஐஇஎல்சி காதுகேளாதவர்க்கான மேல்நிலைப் பள்ளியில் தாளாளராக பதவியில் இருந்தது தவறு என்று நிரூபிக்கப்படும் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை, மேலும் அவர் பதவியை தவறாக பயன்படுத்தி மூன்று ஆசிரியர்கள் நியமனம் செய்தது மற்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சசிகலா ஏடி, ஜெயசீலன் ஜேடி, கமல் சட்டப்பிரிவு அதிகாரியிடம் மனு அளித்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோல் மாற்றுத்திறனாளி பள்ளி மாணவர்களுக்கான ஆண்டுக்கு ஏழு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஊழல் செய்துள்ளார். அதற்கான ஆதாரங்களையும் வழங்கிய நிலையில் இதுவரை தலைமை மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் துறை ரீதியாகவும் அவருக்கு எந்தவிதமான தண்டனையும் வழங்காதது மிகவும் வருத்தம் அளிப்பதாக கூறினார்.
பத்திரிகை அன்பர்களுக்கு வணக்கம். நான் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி மக்கள் நல விடுதலை சங்கத்தினுடைய மாநில செயலாளர். சுமார் ஒரு மூன்று ஆண்டு காலமாகவே ஐஎல்சி காதுகேளாதோர் பள்ளியின் தாளாளராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் J J R Robert Joel அவர்கள் இப்பள்ளியில் பல விதமான முறைகேடுகளை செய்து மூன்று ஆசிரியர்கள் நியமனம் செய்து எங்களுடைய மா கமிஷனர் டைரக்டருக்கு பரிந்துரைத்துள்ளார். ஆகவே அவர் ராஜினாமா செய்த கடிதம் கமிஷனர் அலுவலகத்திற்கு சுமார் எட்டு மாத காலமாக நாங்கள் அனுப்பி வைத்தும் அவர்கள் எவ்வித நடவடிக்கை எடுக்காமலும் தவறு புரிந்த நபர்களுக்கு சாதகமாக இந்த ஆணையரகம் செயல்பட்டுக் கொண்டு வருகிறது எங்களுடைய சங்கத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேனேஜ்மெண்ட் பள்ளியில் வேலை செய்வது, தாளாளராக இருப்பது சட்டம் செவன்டீன் பி அவர் மீது போடப்பட்டுள்ளது. ஃபோர்டீன் பார் டுவெண்ட்டி நைன் அதன் மூலம் நிறுவனமானது. தமிழ் தமிழக குடி உரிமை பணிகள் நிமித்தம் அவர் மீது தவறு என்ற ஆவணங்கள் மாவட்ட கல்வி அலுவலர் பிஓ மூலமாகவும் சிஓ மூலமாகவும் டைரக்டர் மூலமாகவும் அவர் தவறு என்பதை நிறுவனம் மானதால் எங்கள் சங்கத்தின் வாயிலாக அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் போட்ட பணிகள் அனைத்தையும் எங்களுடைய துறை அதிகாரி டைரக்டர் அவர்கள் ரத்து செய்து கொடுக்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.